வாரத்தில் இரண்டு நாள் இந்த மீன்களை வாங்கி சாப்பிட்டாலே இதய அடைப்பு ஆயுசுக்கும் வராது. நாம் தினமும் எதை உணவில் சேர்க்கிறோமோ அதுதான் உடல் நலத்தை தீர்மானிக்கிறது. அதிலும் ஒமேகா த்ரீ போன்ற நல்ல கொழுப்பு சத்து நிறைந்த மீன்களை வாரத்தில் இரண்டு முறை சாப்பிடும் பழக்கம் இருந்தால் இதய நோய் ஏற்படும் அபாயம் குறிப்பிடத்தக்க வகையில் குறையும் என மருத்துவ நிபுணர்கள் தெளிவுபடுத்துகின்றனர். இரத்த நாளங்கள் சீராக செயல்படவும் தீய கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தவும் இந்த மீன் உணவு பெரும் பங்கு வகிப்பதால் எல்லா வயதினரும் இதனை உணவில் சேர்த்து வந்தால் இதய ஆரோக்கியத்திற்கு நீண்ட கால நன்மை கிடைக்கும் என அவர்கள் அறிவுறுத்துகின்றனர். மீன்களில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்பு பலருக்கும் தெரியாமலேயே உடலுக்கு பெரிய பாதுகாப்பை வழங்குகிறது. குறிப்பாக ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் நிறைந்த மீன்கள் இரத்தத்தின் தடிமனை குறைத்து இரத்த ஓட்டம் சீராக செல்ல உதவுகிறது. இதயத்திற்கு சுமை தரும் தீய கொலஸ்ட்ரால் கட்டுப்படும் என்பதால் இதய நோய் ஏற்படும் வாய்ப்பு குறைகிறது. சால்மன், சார்டின், மேக்கரல், நெய் மீன், கெண்டை போன்ற மீன்கள் இயற்கையான நல்ல கொழுப்பு வளமாக மதிக்கப்படுகின்றன. இம்மீன்கள் உடலில் இருக்கும் அலர்ஜிகளை குறைத்து இரத்த நாளங்களில் ஏற்படும் தடையை தடுக்கின்றன. இதன் மூலம் இதய துடிப்பு இயல்பாக செயல்பட்டு திடீர் இதய தாக்குதல்களிலிருந்து பாதுகாக்கும். பொதுவாக மக்கள் மீனை அதிக எண்ணெயில் பொரித்து சாப்பிடுவதை விரும்பினாலும் நிபுணர்கள் அதை குறைக்க அறிவுறுத்துகின்றனர். பொரித்த மீன் தற்காலிக சுவையை தரலாம், ஆனால் இதயத்திற்கு அதிக நன்மை அளிக்கும் முறை வேக வைத்தோ, சுட்டோ அல்லது சமைத்தோ சாப்பிடுவதே என அவர்கள் தெரிவிக்கின்றனர். நீரிழிவு, கொலஸ்ட்ரால், உயர் ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் கொண்டவர்களுக்கும் இம்மீன்கள் நல்ல தேர்வாக இருக்கும். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்தும் உடலில் தேங்கும் கொழுப்பை கரைக்கவும் உதவுகிறது. குறிப்பாக வயதானவர்களுக்கு இம்மீன் உணவு மிகுந்த பயன் தரும். ஆய்வுகள் தெரிவிப்பதாவது, வாரத்தில் இரண்டு முறை இந்த வகை மீன்களை சாப்பிடும் நபர்களில் இதய நோய் ஏற்படும் சாத்தியம் மீன் சாப்பிடாதவர்களை விட மிக குறைவாக உள்ளது. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இம்மீன்களை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம் என நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க அதிக செலவோ பெரிய மாற்றமோ தேவையில்லை. வாரத்தில் இரண்டு நாட்களாவது ஆரோக்கியமான இந்த மீன்களை உணவில் சேர்ப்பது ஒரு எளிய நடைமுறை. இது நீண்ட காலத்தில் உடல் நலத்தை பாதுகாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பழக்கமாக மாறும் என மருத்துவர்கள் உறுதியாக தெரிவிக்கின்றனர்.